ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. விஸ்வேஷம் மாதவம் துண்டிம் தண்டபாணிஞ்ச பைரவம் வந்தே காசீம் குஹாம் கங்காம் பவானி மணிகர்ணிகாம். அற்புதமான ஒரு புண்ணிய கஷேத்திரம் வாராணசி எனும் அழைக்கக்கூடிய காசி திவ்ய கஷேத்திரத்திலே கங்கா நதி தீரத்திலே விசாலாட்சி அன்னபூரணி உடனாய விஸ்வநாத பெருமானுடைய அனுகிரகத்தை பற்றியும் வண்ணம் கங்கை நதிக்கரையினுடைய சமீபத்திலே கேதாரநாத் ஆலயத்தினுடைய அருகாமையிலே நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இறைவனுடைய பெரும் கருணையே ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியாக அனுகிரகமாக்கி தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இது அமைகிறது. வாராணசி என்ற புராதானமான திருநாமம். இரண்டு நதிகளுக்கு நடுவிலே இந்த நகரம் அமைந்திருக்கிறது. வருணா அசி என்ற இரண்டு நதிகளுக்கு நடுவிலே இந்த நகரம் அமைந்த காரணத்தினாலேயே இதற்கு வாராணசி என்ற பெயர். வருணா அசி, வாராணசி. வருணா அசி என்று சொல்லக்கூடிய இந்த நதியினுடைய நடுவில் அமைந்திருக்கக்கூடிய கங்கை உத்தரவாகினியாக செல்கிறது. காசியில எல்லா நதியுமே கிழக்கு நோக்கி செல்லும். கங்கை இங்கே தெற்கிலே இருந்து வடக்கு நோக்கி செல்கிறது உத்தரவாகினியாக. இது மற்றும் ஒரு தனிச்சிறப்பு. ஆகவே தான் காசி கஷேத்திரம் பாரத தேசத்தினுடைய தலைநகரமாக ஹிமாச்சல பர்வதம் என்று அழைக்கக்கூடிய கைலாயத்தினுடைய பரமேஸ்வரனே பிரதான மூர்த்தியாக நம் எல்லோருக்கும் சகலவித சௌபாகியத்தை தந்து அருளக்கூடிய இறைவனாக நமக்கு அனுகிரகம் செய்கின்றான். அப்படி அமைந்து அருள்பாலிக்கக்கூடிய சிவபெருமானுடைய பெரும் கருணையாக இங்கே எல்லாம் அமைந்திருக்கிறது. இந்த க்ஷேத்திரத்தினுடைய பெயர்கள் எத்தனை எத்தனை தெரியுமா? வாராணசி மட்டுமல்ல, பனாரஸ். பனாரன் எனும் அரசன் ஆட்சி புரிந்த காரணத்தினாலேயே பனாரஸ் என்று அழைக்கிறது. மகா ஸ்மசானே, இங்க இருக்கக்கூடிய ஸ்மசானத்திற்கு மகா ஸ்மசானம் என்ற பெயர். இரண்டு ஸ்மசானங்கள் இங்கே அமைந்துள்ளது. ஒன்று ஹரிச்சந்திரா மயானம், மற்றொன்று மகாமயானம். காசியாந்து ஸ்மரணான் முக்தி, காசியாந்து மரணான் முக்தி. காசி என்று உரைக்க முக்தி, காசியிலே இறந்தால் முக்தி. அப்படி காசியினுடைய மகத்துவம், காசியினுடைய ஒரு சிறப்பு சொல்லணும்னா பெருமையுடையது.
இப்படி அமைந்திருக்கும் இந்த ஸ்தலத்திலே ஆனந்தவனம் சிவபெருமான் உமாதேவிக்கு சம்பூர்ணமான சிவமகா ரகசியத்தை அனுகிரகம் செய்து தந்த புண்ணிய திருத்தலம். இங்கே இருக்கக்கூடிய தேவதைகள் எல்லாம் அபூர்வமான தேவதைகள், அருள் புரியக்கூடிய தேவதைகள். விஸ்வநாதர் விஸ்வேஷம், மாதவம் பிந்து மாதவர், துண்டிம் துண்டி விநாயகர், இவைகளெல்லாம் பிரதான மூர்த்தி. விஸ்வேஷம் மாதவம் துண்டி தண்டபாணி முருகப்பெருமான் ஞானஸ்கந்தனாக தன்னுடைய ஞான கோலை ஊன்றி அருள் புரிகின்றார். விஸ்வேஷம் மாதவம் துண்டிம் தண்டபாணிஞ்ச பைரவம். காசியினுடைய காவல் தேவதையாக க்ஷேத்திர பாலகராக அருள் புரியக்கூடிய தெய்வம் கால பைரவர். கால பைரவர் இந்த க்ஷேத்திரத்தினுடைய க்ஷேத்திர தேவதை. அப்படி க்ஷேத்திர தேவதையாக அமைந்திருக்கக்கூடிய கால பைரவர் ரக்த ஜுவால ஜடாதரம் சசியுதம் ரக்தாங்க தேஜோமயம் வந்தே சூல கபால பாசடமருகம் லோகஸ்ய ரக்ஷாகரம் நிர்வாணம் சுனவாகனம் திரணயனம் ஆனந்த கோலாகலம் வந்தே பூத பிசாச நாதவடுகம் க்ஷேத்திரஸ்ய பாலம் சிவம் என்று சிவபெருமானுடைய பெரும் கருணையாக இருக்கக்கூடிய கால பைரவருடைய சிறப்பு. கங்கைக்கு பெருமை மிக உசத்தி. கங்கா ஸ்நானம், நாம் எந்த புண்ணிய நதிகளே நாம் ஸ்நானம் செய்தாலும் அந்த நதி கங்கைக்கு ஒப்பானது என்று சொல்வோம் அல்லவா? இந்த கங்கையே அவ்வளவு அழகு. இங்கே இருக்கக்கூடிய கங்கையினுடைய மேற்கு கரைகளே செய்யக்கூடிய எல்லாமே புண்ணிய பலன்களை அளிக்கக்கூடியது. கங்காயாம் பசுமே தீரே என்று கங்கையினுடைய மேற்கு கரைகளே செய்யக்கூடியவை. ஆகவே புண்ணியவர்தினி. கங்கையினுடைய கிழக்கு கரைகளே நாம் எவற்றையும் செய்வது கிடையாத புண்ணிய காரியங்கள். இப்படி கங்கை நதி அமைந்திருக்கக்கூடிய இந்த இடத்துல அறுபத்தி நாலு புண்ணிய படித்துறைகள். அறுபத்தி நாலு புண்ணிய படித்துறைகளில ஐந்து படித்துறை விசேஷமானது. காட் எனும் ஒரு சொற்றொடர் படித்துறையை குறிப்பிடுகிறது. அப்படி ஐந்து தீர்த்த கட்டம்: அசி சங்கமா காட், வருணா சங்கமா காட், பஞ்சகங்கா காட், மணிகர்ணிகா காட், தசாஸ்மே காட். இந்த ஐந்து படித்துறையும் மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இப்படி விசேஷங்களை எல்லாம் உள்ளடக்கிய அற்புதமான ஒரு பொன்மயமான ஒரு நகரத்திலே அறுபத்தி நான்கு படித்துறைகள் அமைந்திருக்கக்கூடிய இடத்துல கேதார் கட்டத்திலே இறைவனுடைய திருவருளை நாமெல்லாம் எண்ணி வியக்கும் வண்ணம் கங்கையை தரிசனம் செய்து கொள்ளக்கூடிய மாலை பொழுதாக இந்த சமயம் நமக்கு அமைந்து அருள்பாலிக்கிறது. இறைவனுடைய பெரும் கருணை நம் எல்லோருக்கும் இன்பத்தை தரக்கூடிய ஒரு புண்ணிய தலம் இது. இந்த தலத்துல இருக்கக்கூடிய இந்த கங்கையை காணும் பொழுது சிவபெருமானுடைய ஜட்டாஜூடத்தில் இருக்கக்கூடிய பிறை சந்திரனை போன்றிருக்கக்கூடிய அழகான அழகு அற்புதமான ஒரு தோற்றத்தை நாம் கண்டு மகிழ முடியும். இப்படியெல்லாம் அமைந்திருக்கக்கூடிய இந்த தலத்தை கண்டு மகிழ்ந்து இன்புற்று அருள் பெறுவதற்குறித்தான ஒரு சமயம்.
மணிகர்ணிகையினுடைய பெருமை வார்த்தையால் சொல்லொன்னா பெருமையுடையது. இத்தனையெல்லாம் வருவதற்கு காரணமான மணிகர்ணிகை முதலிலே கங்கை வருவதற்கு முன்பாகவே இங்கே வந்திருந்தது. அதற்கு சக்கர தீர்த்தம் என்ற பெயரும் அருள்பாலிக்கப்படுகிறது. புண்ணியம் பல பிறவிகளிலே செய்திருக்கக்கூடியவைகளை கூட்டி இறைவனுடைய அருளை நாமும் பெற்றுயும் வண்ணம் கேதார் காட்டிலே நின்று கொண்டு கங்கையை தரிசித்துக் கொண்டு இறைவனை நினைத்து கொண்டு அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்கின்ற அந்த வாக்கினாலே காசியை தரிசிக்கின்றோம். மனோமயமான காசி, பொன்மயமான காசி, புண்ணியம் செய்வார்க்கு அருள் புரியக்கூடிய காசி, உலகத்தினுடைய நாயகனாக இருக்கக்கூடிய விஸ்வநாத பெருமான் அகல்யாபாயினால் கட்டித்தரப்பட்ட அழகான அந்த கோபுரத்தினுடைய கீழே சிவபெருமான் லிங்க திருமேனியாக நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய அழகான ஒரு மூர்த்தி உமையம்பிகை விசாலாட்சி, உலகத்துக்கெல்லாம் அன்னம் படைக்கக்கூடிய அன்னபூரணி, ஜகத்துக்கெல்லாம் காரணமான பைரவர். எல்லோரையும் மனம் மொழி மெய்களால் துதிப்போம், அருள் பெறுவோம், ஆனந்தம் அடைவோம். அவனருளாலே அவன் தாழ் வணங்கி என்கின்ற அந்த வாக்கை மனதிலே நினைத்து இறைவனுடைய திருவடிகளை பத்திரபுஷ்பத்தை சாற்றுவோம். அத்தனை பேருக்கும் காசி வந்த அனுகிரகம் இவற்றை காணும் பொழுது கிடைக்க வேண்டும் என்கின்ற பேரவா எல்லோருக்கும் விசாலாட்சி அன்னபூரணி உடனாக விஸ்வநாத பெருமானுடைய திருவருள் கிடைக்க வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சிவாய நம.